வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். பொங்கல்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது ஜல்லிக்கட்டு தான். இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ரொம்ப புகழ்பெற்ற இடம் அலங்காநல்லூர். ஜல்லிக்கட்டு போட்டி பார்க்கறதுக்கு மதுரையிலிருந்து மட்டும் இல்லாம வெளியூர்களிலிருந்து மக்கள் வருவது வழக்கம். ஏராளமானோர் இங்க வர்றதுனால கூட்ட நெரிசல் ஏற்படுது. இந்த நெரிசலை கட்டுப்படுத்த தான் அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கட்டியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். மதுரை அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துறதுக்கு அரங்கம் அமைக்கப்படும்னு சிஎம் சொல்லியிருந்தாரு. அதனை தொடர்ந்து கடந்த மார்ச் 13ஆம் தேதி ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கட்டும் பணியும் தொடங்கப்பட்டது. கட்ட ஆரம்பிச்சு 9 மாதங்களே ஆன நிலையில ஜல்லிக்கட்டு அரங்கம் அரண்மனை போல காட்சியளிக்குது. இந்த அரங்கத்தின் நுழைவாயில்ல 4 பிரம்மாண்டமான தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரங்கத்துல மொத்தமா 3 நுழைவாயில்கள் கட்டியிருக்காங்க. ஜல்லிக்கட்டு போட்டியை பார்க்கறவங்க வாகனங்களை நிறுத்துறதுக்குன்னு தனி இடமும் ஒதுக்கியிருக்காங்க. அதனை அடுத்து வாடிவாசல், காளைகளை கட்டுறதுக்கு தனி இடம், மருத்துவ முகாம் மற்றும் காளைகளை அடக்கும் வீரர்கள் ஓய்வெடுக்க தனி அறை போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டேடியம் மொத்தம் 66 ஏக்கர் நிலத்துல சுமார் 16 ஏக்கர்ல கட்டியிருக்காங்க. இங்க செய்தியாளர்களுக்குன்னு அறைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டேடியம் 3 தளங்களை கொண்டது. முதல் தளத்துல வாடிவாசல், காளை பதிவு அறை, அருங்காட்சியகமும் இருக்கும். மற்றும் வீரர்கள் ஆடை மாற்றும் அறை, ஸ்டால்கள், லாக்கர்கள், தங்கும் விடுதியும் இங்க இருக்கு. 2வது ஃப்ளோர்ல ஸ்டோர்கள் மற்றும் உபகரணங்கள் அறையும் உள்ளது. 3வது ஃப்ளோர்ல தலைமை அறையை கொண்டது. பார்வையாளர்களுக்கான கேலரியில 2 அடுக்குகளையும் சேர்த்து மொத்தமா 5000 இருக்கைகள் இருக்கு. இதை தவிர காளைகள் கொட்டகை, கால்நடை மருத்துவமனை, கால்நடைகளுக்கான அவசர சிகிச்சை மருந்தகம்னு மற்ற வசதிகளும் இருக்கு. வளாகத்துல அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகத்துல தமிழகத்தை பூர்வீகமா கொண்ட பல்லாங்குழி, ஆடு புலி ஆட்டம், கபடி போன்ற விளையாட்டுக்கள் ஓவியங்கள் மூலம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டி மட்டும் இங்க நடத்த போறதில்ல. இது ஒரு பொது மைதானம். ஆண்டு முழுவதும் கபடி, ஃபுட்பால் மேட்ச் போன்ற போட்டிகளும் தொடர்ந்து இங்கு நடைபெறும் வகையில வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது.
வெளிப்புறத்துல அரண்மனை போன்ற தோற்றத்துடன் புல்தரைகள் மற்றும் செடிகளுடன் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது இந்த ஸ்டேடியம். வருகின்ற பொங்கல் திருவிழா நாள்ல ஏதாவது ஒரு நாள் இந்த ஸ்டேடியம் திறக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது போல வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.